ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Mr.Crazyfer. நாம இன்னைக்கு மாமா வித் பேபிமா சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். அவங்களுக்கு மார்க்கும் வழங்க போறோம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த சேனலை ரிவ்யூ பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். மாமா வித் பேபிமா சேனல் எப்படியாப்பட்ட சேனல்னா, பவர் ஸ்டார் வந்து ஒரு vlog எடுத்தா எப்படி இருக்கும், அப்படிதான் அவங்க வீடியோக்கள் இருக்கும். கோமாளித்தனமான செய்கைகள், ஓவர் ஆக்டிங், பகட்டு வாழ்க்கை என்று யதார்த்தத்தை மீறிய ஒரு சேனல் தான் இந்த மாமா வித் பேபிமா சேனல். இது ஒரு over rated and over hyped channel தான். ஏன்னா இந்த சேனலுக்குன்னு எந்த ஒரு கண்டென்ட்டும் கிடையாது. சாப்பிடுவாங்க, ஷாப்பிங் போவாங்க, இதுதான் அவங்களுடைய முக்கிய கண்டென்ட். இவங்க ப்ராடக்ட் ப்ரொமோஷன் பண்ற நினைச்சுக்கிட்டு கண்ட கண்ட பொருட்கள் எல்லாம் ப்ரோமோட் பண்றாங்க. ப்ரொமோஷன் பண்ண காசு கொடுக்கறாங்க என்பதற்காக நீங்க எல்லாத்தையும் ப்ரொமோட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மற்றும் அவங்கள பத்தி பெருமையா பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் இப்ப அவங்க பொண்ணுக்கு கல்யாணம்னு ஒண்ணு பண்ணாங்க பாருங்க, அப்பா தாங்க முடியலடா சாமி என்ற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இவங்க சேனலை யாரும் பார்க்கணும்னு பார்க்கல, என்னதான் அவங்க வீடியோல பண்ணி வச்சிருக்காங்கன்னு தான் நிறைய பேர் விசிட் பண்றாங்க. போக போக இந்த சேனல் ஜெயசுருதி சேனல் மாதிரி ஆயிடும் என்ற சந்தேகமும் எனக்கு இருக்கு. ஏன்னா இப்ப ஒற்றுமையா வீடியோ போடுவாங்க, அதுக்கப்புறம் அடிச்சுக்கிட்டு வீடியோ போடுவாங்க. வியூஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கு இவங்கெல்லாம் எது வேணாலும் பண்ணுவாங்க. மொத்தத்துல இந்த சேனலை பத்தி சொல்லணும்னா over build up, over acting, கோமாளித்தனமான செய்கைகள், பார்க்கறதுக்கு அப்பாவி போல இருப்பாங்க. ஆனா வீடியோக்குள்ள போய் பார்த்தாதான் அட பாவிகளா என்றுதான் நமக்கு தோணும். இந்த சேனலை பார்க்கலாமா வேணாமான்னு என்ன கேட்டா, இந்த சேனலை பார்க்கறது வேஸ்ட் ஆஃப் டைம். ஏன்னா இவங்க ஒரு மாதிரி சென்டிமெண்டலா பேசி ஆளையே கவுத்துருவாங்க. ஏன்னா கல்யாணம் என்பது ஒரு சாதாரண நிகழ்வு. ஆனா அவங்க பொண்ணுக்கு கல்யாணம்னு சொன்ன உடனே அதை எப்படியெல்லாம் கமர்ஷியல் ஆக்கி சம்பாதிக்கலாம் என்று ரூம் போட்டு யோசிக்கிறாங்க. ஏன்னா மாப்பிள்ளைய ரிவீல் பண்ண போறோம், மாப்பிள்ளையோட பெயரை ரிவீல் பண்ண போறோம், அவர் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை ரிவீல் பண்ண போறோம், மாப்பிள்ளை உங்களுக்கு காட்ட போறோம் என்று ஒண்ணு பண்றாங்க பாருங்க. என்னமோ இவங்க மட்டும்தான் பொண்ணை பெத்து கல்யாணம் பண்ற மாதிரியும் மாப்பிள்ளை வானத்துல இருந்து குதிச்ச மாதிரியும் ஓவர் சீன் போடுறாங்க. இதிலும் வீடியோவுல இவரும் அவர் மனைவி பண்ற அலப்பறை இருக்கே, அற்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பான் என்று ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இருக்கு இவங்க பண்றதெல்லாம். அதனால மாமா வித் பேபிமா சேனல்ல பார்த்து உங்க டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க.
நாங்க கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம், எங்களுக்கு வியூஸே வர மாட்டுது. ஆனா இவங்க ஒண்ணுமே பண்ணாம இவ்வளவு வியூஸ் வருது என்று தானே கவலைப்படுறீங்க. அந்த கவலை மேக் ஓவர் பை சுபா சேனலுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியும். நேர்மையா வீடியோ போடுறவங்களுக்கு இது காலமும் கிடையாது, அதை பாக்குறதுக்கு ஆளும் கிடையாது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், நீங்க நேர்மையா ஹார்ட் ஒர்க் பண்ணி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட வீடியோ பதிவிடும் பொழுது நிச்சயம் அது ஒரு நாள் உங்களுக்கு பலன் கொடுக்கும். இன்னும் புரியுற மாதிரி சொன்னா, ஆண்டவன் நல்லவங்களை சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். ஆனா கெட்டவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான், ஆனா கைவிட்டுருவான். அதனால இது மாதிரியான வெற்றிகள் எல்லாம் நிரந்தரமானது கிடையாது. அதனால நீங்க நேர்மையா வீடியோ பதிவிடுங்க, நிச்சயம் உங்களுக்கு வெற்றி தேடி வரும். இவங்கள மாதிரி யூடியூபர்ஸ் எல்லாம் ரொம்ப நாளைக்கு நிலைக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க கேமராக்கு முன்னாடி நல்லா நடிக்க பழகிட்டாங்க. ஃபேக்கா என்ன சொல்லி மக்களை கவுக்கலாம் என்றுதான் அவங்களுக்கு தோணும். இவங்களுக்கெல்லாம் நேர்மையா யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் பதிவிட தெரியாது. எனவே இது மாதிரி யூடியூபர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்க மக்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பதிவிடுங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. என்ன கொஞ்சம் சிஸ்டமேட்டிக்கா பண்ணுங்க. ஏனோ தானோன்னு பண்ணாம அதுக்குன்னு டைம் ஒதுக்கி ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு வீடியோ பதிவிடுங்க. கண்டிப்பா உங்க முயற்சிக்கு பலன் கிடைக்கும். மாமா வித் பேபிமா சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் சஜஷன் என்னன்னா, உங்கள்கிட்ட இருந்து பொறுப்பான வீடியோக்களை நாங்க எதிர்பார்க்க முடியாது. அட்லீஸ்ட் மனசாட்சியோட வீடியோ பதிவிடுங்க. கொஞ்சமாவது உங்க வீடியோக்கள் ரியலிஸ்டிக்கா இருக்கட்டும். ஏன்னா நிறைய ஃபேக்கான விஷயம் தான் நிறைய இருக்கு. அதுவும் வெல் பிளான்டு டிராமா வீடியோவா தான் இருக்கு. இதெல்லாம் முதல்ல நிப்பாட்டுங்க. நீங்க உங்க குடும்பத்தோட அடிக்கும் கும்மாளத்தை நிப்பாட்டுங்க. அடுத்தவர்கள் உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து வீடியோ பதிவிடுங்க. நீங்க நிறைய பந்தா பண்றீங்க, அதையும் முதல்ல நிப்பாட்டுங்க. ஏன்னா உங்க குடும்பத்துல உள்ளவங்களை பாக்குறதுனால எங்களுக்கு எந்த பயனும் கிடையாது. அப்புறம் சென்டிமெண்டலா பேசி ஒரு அனுதாபத்தை தேடுவீங்க பாருங்க, அதையும் நிப்பாட்டுங்க. நீங்களாம் ரொம்ப அதி புத்திசாலிகள். உங்களுக்கு சஜஷன்லாம் சொன்னா பிடிக்காது, ஏத்துக்கவும் மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்துல மத்தவங்களுக்கு பயன்படுற மாதிரி இருங்க. மத்தவங்களை பயன்படுத்திக்காதீங்க உங்க ஆதாயத்துக்காக. இதுதான் என்னுடைய சஜஷன் இவங்களுக்கு. மாமா வித் பேபிமா சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் மார்க் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, மாமாவுக்கு அவங்க பேபிமா, பேபிமாவுக்கு அவங்க மாமா, அவ்வளவுதான். இவங்க ரெண்டு பேரும் நம்மளை வச்சு வருமானம் ஈட்டுறாங்க. அத முதல்ல நல்லா புரிஞ்சுக்குங்க. இவங்க நமக்கு எந்த சொந்தமும் கிடையாது, பந்தமும் கிடையாது. இவங்க வீடியோக்களால நமக்கு எந்த பயனும் கிடையாது. இவங்கெல்லாம் நம்மளை பயன்படுத்தி ஆதாயம் பார்க்கறாங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க. நாம தான் அவங்களுக்கு மூலதனம். எனவே நாம பொறுப்பா இருப்போம். இது மாதிரி சமூக பொறுப்பற்ற யூடியூபர்ஸை என்கரேஜ் பண்ணாம இருப்போம். ஏன்னா நாம சப்போர்ட் பண்றதுனால தான் இவங்க இது மாதிரி பொறுப்பற்ற வீடியோக்களை வெளியிடுறாங்க. எனவே நாம பொறுப்பா இருப்போம். இது மாதிரி சமூக பொறுப்பற்ற யூடியூபர்களிலிருந்து நாம் விலகியே இருப்போம்.
நல்லா யூஸ் பண்ணிக்கிறானுங்க. சுயநலமான உலகங்கிறது சரியா இருக்கு.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி, பொல்லாத பூமி.